கும்பகர்ணன் அற்புதமான பாத்திர படைப்பு. என்னமோ அவன் சாப்பிட்றவன் தூங்குறவன் சொல்றீங்களே, அவன் வீரத்தை கம்பன் எடுத்து காட்டுகிறான். அண்ணனுக்காக உயிரை கொடுக்கிறதுக்கு தெரிஞ்சே வந்திருக்கான்டா. நன்றிக்கு வடிவம் கும்பகர்ணன். இவனை கொல்லக்கூடாது. விபீஷணா, நீ போய் அவனை மெதுவா அறத்தை காட்டி நம்ம பக்கம் கூட்டிக்கிட்டு வந்துரு.
Taste Daily. Taste the Daily.
கும்பகர்ணன் வால்மீகியை பொறுத்த மட்டும் கும்பகர்ணன் யாரு தெரியுமா? ஒரு சதை பிண்டம், மலை மாதிரி ஆடு. வந்தான், சாப்பிட்டான், சண்டை போட்டான், செத்து போயிட்டான். இப்படித்தான் கதை. கம்பன் பார்த்தான், இந்த கும்பகர்ணனை கையில் எடுத்துக்கொண்டான். கம்பன் கும்பகர்ணனை படைக்கத் தொடங்கினான். ஆனால் கடைசியில் கும்பகர்ணன் கம்பனை படைத்து விட்டான். இன்னைக்கு வரைக்கும் கும்பகர்ணனால கம்பன் பேர் நிற்கிதையா. ஒரு சண்டை பாருங்க கும்பகர்ணனை பத்தி. ஆமா, அவன் எப்படி இருப்பான், எப்படி இருப்பான்? இப்ப நான் ஐயாவை பார்க்கிறேன், படிச்சுன்னு சீக்கிரமா பார்த்துட்டேன், இவ்வளவு தானே அகலாம். அடுத்தாப்புல இருக்கவரை அதை விட சீக்கிரமாவே பார்த்துடலாம், இவ்வளவு தானே. இந்த கும்பகர்ணனை இந்த கையிலிருந்து அந்த கை வரைக்கும் பார்த்து முடிக்க ஏழு எட்டு மாசம் ஆகுமா. தோளொடு தோள் வரை தொடர்ந்து நோக்குரில் நாள் பல கழியுமால். இந்த தோல்ல இருந்து அந்த தோள் வரைக்கும் பார்த்து முடிக்க பல மாசம் ஆகுமா. எப்படி பாருங்க. இன்னொன்னு சொல்லவா, நம்ம சாப்பிட்றோமா இல்லையா, ஹோட்டலுக்கு போறோமா இல்லையா, ஹோட்டலுக்கு போன உடனே அந்த சூப்பு ஒன்று கொண்டாடவேணான்னு இல்லையா? இந்த சூப்பு எதுக்கு? அப்படைசரா? அது எதுக்குமா? அப்பத்தான் பசி எழும்புமா. கொடுத்த காசுக்கு ஹோட்டல்காரனை ஒரு வழி பண்ணணுமா இல்லையா? அதுக்காக வேண்டி பசி எழும்புமா. அதுக்கு கொஞ்சம் போல சூப்பு சாப்பிடுவான், சரிதானே? இந்த கும்பகர்ணனை எந்திரிச்சானா. அவனுக்கு அப்படைசர் என்ன தெரியுமா? அறுநூறு வண்டியில சோறு. எத்தனை வண்டி? இந்த இந்த மண்ணள்ளிக்கிட்டு போறான் பாருங்க வண்டி, நல்ல கற்பனை பண்ணுங்க. அறுநூறு வண்டியில சோறு வந்துச்சான். பத்தாயிரம் குடத்துல வரக்கூடாதது வந்துச்சான். நான் வேற ஒண்ணும் சொல்லப்படாது. தமிழ்நாட்டில் இன்னைக்கு எது அதிகமா வித்து நம்ம வருமானத்தை கொடுத்து அரசாங்கத்தை காப்பாத்துதோ அது பத்தாயிரம் குடமா. புரியுதா புரியலையா? நான் ரொம்ப சொல்லப்படாது. இவ்வளதையும் குடிச்சானா, அப்புறம்தான் பசி எழும்புடிச்சான். அட பாவி, எழும்புறதுக்கு இது குடிச்சா பசி அடங்குறதுக்கு என்னையா பண்றது? ஆறு நூறு சகடத்தடிசிலும், ஆறு நூறுன்னா எத்தனை? அறுநூறு. ஆறு நூறு சகடத்தடிசிலும் நூறு நூறு குடங்கள்ளும் நுங்கினான். நூறு இன்ட்டு நூறு பத்தாயிரம் குடம்.
எங்கேருந்து கொண்டாந்தாங்களோ தெரியல. அப்பா ஆறு நூறு சகடத்தடிசிலும் நூறு நூறு குடங்களும் நுங்கினான். ஏறுகின்ற பசியை எழுப்பினான், சீறுகின்ற முகத்திரு செங்கணான். அதான் சார் கம்ப சித்திரம். இப்ப புரிஞ்சு வச்சாம எப்படி ஆளுன்னு. இவன் சண்டைக்கு போறான் ஐயா. சண்டைக்கு போய் நிக்கிற போது ராமன் பார்க்கிறான், விபீஷணா இவன் ரொம்ப நல்லவன்டா, இவனை கொல்லக்கூடாதுடா, இவன் தர்மவான், அண்ணனுக்காக உயிரை கொடுக்கிறதுக்கு தெரிஞ்சே வந்திருக்கான்டா, நன்றிக்கு வடிவம் கும்பகர்ணன், இவனை கொல்லக்கூடாது. விபீஷணா நீ போய் அவனை மெதுவா அறத்தை காட்டி நம்ம பக்கம் கூட்டிக்கிட்டு வந்துரு, அவன் சாகக்கூடாது, அவனை கொல்ல வேண்டாம் என்று நான் நினைக்கிறேன். இப்ப விபீஷணன் போறான். யாரை பார்க்கறான்? கும்பகர்ணனை பார்க்கிறான். கும்பகர்ணன் இவனை பார்த்தானா? ஆமா, கும்பகர்ணன் எவ்வளவு உயரம் இருப்பான் தெரியுமா? கும்பகர்ணன் உட்கார்ந்தா ராவணன் நின்னாப்புல இருக்குமா, அவ்வளவு உயரம். வானுயர்ந்த உருவம், ஊன் உயர்ந்த வடிவம், அப்படி நிக்கிறான். இவன் போன உடனே கட்டி பிடிச்சான். ஏண்டா நீ தப்பிச்சு போயிட்டேன்னு நினைச்சனே, ஏண்டா வந்தே? நாங்கள்லாம் சாக போறோம், எங்களுக்கு எள்ளும் தண்ணீரும் இறைக்கிறதுக்கு நீ தானடா மிச்சம். கனி வருங்காலத்தைய பூ கொய்ய கருதலாமோ? பழம் வர்ற காலத்துல பூ கொய்ய நினைக்கப்படாது. நீ அங்க போயிட்ட, நீ அங்க தாண்டா இருக்கணும், ஏண்டா இங்க வந்தே? யாரு? கும்பகர்ணன். விபீஷணன் கேட்கிறான், எனக்கு அவன் தந்த செல்வத்து இலங்கையும் அரசும் எல்லாம் உனக்கு யான் தருவேன். எனக்கு அவன் ராஜ்யத்தை கொடுத்தா இலங்கை சாம்ராஜ்யத்தை உனக்கு நான் தருகிறேன். நம்மளா இருந்தா என்ன பண்ணியிருப்போம்? தேங்க்யூன்னு ஓடி இருப்போம். ராஜ்யம் எல்லாம் கிடைக்குது சும்மாவா? அந்த காலத்திலே, ராமாயண காலத்திலே பதினான்கு ஆண்டுகள் அரியணை அரசனுக்காக தவம் செய்தது. இன்றைக்கு பல பேர் அரியணைக்காக தவம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதானே நம்ம காலத்துக்கு அந்த காலத்துக்கு வித்தியாசம். என்ன சொன்னா, ஏண்டா இந்த உயிரை கொடுக்காம நான் போகலாமா? இவ்வளவு பெரிய வீரன் ராவணன் தம்பி இல்லாம செத்து கிடக்கலாமா? எப்படி இருக்கு? தம்பியர் இன்றி மாண்டு கிடப்பனோ தமையன் மண்மேல். உலகத்தை எல்லாம் ஆட்சி பண்ணனமே ராவணன், அவனுக்கு முன்னால் நான் சாக வேண்டும். ஒருத்தரின் முன்னம் சாதல் உண்டவர்க்குரியதம்மா. அவன் போட்ட சாப்பாட்டை சாப்பிட்டவன், அவனுக்கு முன்னால் நான் சாக வேண்டும். இப்படி தம்பி எங்கேயாவது பார்த்திருக்கீங்களா? அரக்கனுங்க. நான் ராமன் தம்பியை சொல்லல, ராவணன் தம்பி கும்பகர்ணன். இருங்க, சண்டை போட்டானா? சரி, விபீஷணன் இப்படி கேட்டான், வந்துட்டான், ராமன்ட்ட சொல்லிட்டான், வரமாட்டான். குலத்து மானம் தவிர்ந்திலன்.
சரி, சண்டை நடக்குது. சுக்ரீவனை தூக்கிட்டு போயிட்டான் அவன். சுக்ரீவன் என்ன பண்ணா, அவன் மூக்க கடிச்சு விட்டான். கும்பகர்ண மூக்கு எவ்வளவு பெருசு தெரியுமில்ல? தெரியுமா தெரியாதா? சுந்தர காண்டத்துல ஆஞ்சநேயன் தேடிக்கிட்டே வந்தானா சீதைய. திடீர்னு ஒரு மலையில குதிச்சானா. யாரோ அவனை இழுத்து விட்டாங்களாம். யாரா இழுக்கிறா? ஓடிட்டான். திருப்பி யாரோ தள்ளி விட்டாங்க, திருப்பி இழுக்கிறாங்க, திருப்பி தள்ளுறாங்க. அவ்வளவு பெரிய ஆஞ்சநேயன், விஸ்வரூபம் எடுக்கிற ஆஞ்சநேயன், வாயு புத்திரன் தடுமாறுறான். என்னடா என்னையே இந்த இழுப்பு எடுக்கிறான்னு யாரா தெரியல. உள்ள போறான், வெளியில வர்றான், உள்ள போறான், வெளியில வர்றான். ஒரு தம் கட்டி வந்து நின்னு நிமிந்து பார்க்கறான். கும்பகர்ணன் நெஞ்சில குதிச்சிருக்கான். அவன் மூச்சை இழுத்தானா உழுக்க போயிட்டான், மூச்சை விட்டானா வெளியில வந்துட்டான். யாரு? ஆஞ்சநேயன். ராமாயணத்துல ராமனுக்கு கூட விஸ்வரூபம் இல்ல சார், ஆஞ்சநேயனுக்கு தான் விஸ்வரூபம். தெரிஞ்சுக்கிடுங்க. ஆஞ்ச அந்த மூக்கு கடிச்சு விட்டான் சுக்ரீவன். இப்ப மூக்கு இல்ல, சண்டைக்கு வந்தான். ராமச்சந்திரனுடைய அற்புதமான அம்பு பாஞ்சுதா ஒரு கை ஒடிஞ்சு போச்சு. இந்த கையை எடுத்துக்கிட்டு அடிக்க ஆரம்பிச்சான். எல்லாரும் சொன்னா இருக்க கையை விட விழுந்த கை தாண்டா ரொம்ப பேரை கொல்லுது. உடனே அந்த கையையும் ஒடிச்சு விட்டான். சண்டைங்க. இப்ப என்ன பண்றது? நொண்டி அடிச்சேன், குதிச்சேன், ஒத்த காலை ஒடிச்சு விட்டான் ராமன். இப்போ ஒத்த கால் தானே பாக்கி, அதுல நொண்டி அடிச்சான். பள்ளம், ஒரு பள்ளத்துக்கு லட்சம் குரங்கு விழுந்து சாகுது. அந்த காலையும் ஒடிச்சு விட்டான். ஐயா புரியுதா? ரெண்டு கையும் போச்சு, ரெண்டு காலும் போச்சு, இதாங்க மிச்சம். எவன்யா இப்படி சண்டை போட்டான்? கும்பகர்ணன் சண்டை போட்டான். என்னமோ அவன் சாப்பிட்றவன் தூங்குறவன் சொல்றீங்களே, அவன் வீரத்தை கம்பன் எடுத்து காட்டுகிறான். இப்போ எல்லாம் போச்சா, சாக போறேன், என்ன சொல்லணும்? எங்க அண்ணன் இந்த சீதையை கொண்டாந்து வச்சதுனால என் பொழப்பு இப்படி ஆகிப்போச்சு அப்படித்தானே நம்மளா இருந்தா சொல்லுவான். நம்மளா இருந்தா சண்டைக்கே போக மாட்டான். போனாவில்ல சொல்றதுக்கு அவன் என்ன தெரியுமா சொல்றான் பாருங்க. சாக போற போது ராமனுடைய வில்லுக்கு முன்னால ஆயிரம் ராவணர் கூட நிற்க முடியாது. எனக்கு கையும் போச்சு காலும் போச்சு, ஐயோ இனிமே எங்க அண்ணனுக்கு உதவ முடியாதே. ஐயா நல்லா தட்டுங்க ஐயா. என்னங்க இந்த பாருங்க, கைய நல்லா அப்படி தட்டுனா ஹார்ட் அட்டாக்கே வராது. ம் டாக்டர்களுக்கெல்லாம் பொழப்பு போயிடும். போயிட்டு போகுதே. இன்னும் கொஞ்சமா கொடுத்தோம் கொரோனா காலத்துல, போனா போகுது.
நல்லா தட்டலாம். என்ன சொல்றான்? இந்த பாட்டை அனுபவிக்கணுங்க, அனுபவிக்கணுங்க. ஐயன் வில் தொழிற்கு ஆயிரம் ராவணர் அமைக்கிலர், அந்தோ யான் கையும் கால்களும் இழந்தனன், வேறு இனி உதவலாம் துணை காணேன். எங்க அண்ணனுக்கு இனிமே உதவ முடியலையே. எந்த தம்பியாவது இப்படி சொன்னான் ஐயா? முடிஞ்சுதா, இப்ப சாக போறேன். ராமனை பார்க்கறான். ராமா, ராமனுக்கு கை நடுங்குதான். வள்ளல் மலர்க்கரம் விதிர்ப்புற்றான். ராமனுக்கு கை நடுங்குது. ஏன்? இவனை கொல்லப்படாதே, நல்லவன் இல்ல, ஐயோ இவனை போய் கொல்றாப்புல வந்துருச்சே, நான் என்ன பண்றது? இவனை மன்னிச்சிடலாமா, இல்ல கண்டிக்கலாமா, இல்ல தண்டிக்கலாமா? இன்னும் எங்கேயோ கேட்டாப்புல இருக்கா? இவனை மன்னிக்கலாமா, தண்டிக்கலாமா, கண்டிக்கலாமா? ஒன்னும் புரியலையே. இந்த புதுக்கோட்டைக்காரங்க என்னத்தையோ பண்றாங்களே, புரியலையே, என்ன செய்யலாம்? தடுமாறுறேன். வள்ளல் மலர்கரம் விதிர்ப்புற்றான். இப்ப கும்பகர்ணன் சொல்றான், ராமா என் கழுத்தை துண்டிப்பாய், என் தலைய கடல்ல கொண்டே போடு, இல்லைன்னா கீழே போட்டா மூக்கில்லாத முகம்னு தேவர்கள் என்னை பார்த்து சிரிப்பார்கள். நான் அவர்களை வெற்றி கண்டவன், கும்பிட்டு வாழ்கிறேன் யான் கூற்றையும் ஆடல் கண்டேன். கம்பனை படிங்க சார், ராத்திரி தூக்கம் வரலைன்னா கம்பனை படிங்க, சந்தோஷமா தூக்கம் வரும், நல்லா இருக்கும், நல்ல கனவு வரும். உமர் கயாம்னு ஒருத்தர் கேள்விப்பட்டிருக்கீங்களா? உமர் கயாம் அவர் பாடுறாராம். அந்த பாட்டை கவிமணி தமிழாக்கினாரு. வெயிற்கேற்ற நிழலுண்டு, வீசும் தென்றல் காற்றுண்டு, கையில் கம்பன் கவி உண்டு, கலசம் நிறைய அமுதுண்டு. எப்படி எப்படி? வெயிற்கேற்ற நிழலுண்டு, வீசும் தென்றல் காற்றுண்டு, கையில் கம்பன் கவி, கலசம் நிறைய அமுது. போடா, இதை தவிர சொர்க்கம் எங்கடா இருக்கு? வையன் தன்னில் இது போல வாழும் சொர்க்கம் வேறுளதோ. கவிமணி பாட்டு. கம்பன் கவி கையில இருந்தா அதாண்டா சொர்க்கம். இப்ப பாருங்க, கும்பகர்ணனை முடிச்சிருவான். என்ன கேட்கிறான்? ராமா, என் தலையை என்ன செய்யணும்? கடல்ல போடு. ஒண்ணு. ரெண்டாவது, உங்ககிட்ட ஒரு வேண்டுகோள். என்ன சொல்லு? என் தம்பி விபீஷணன் உங்ககிட்ட இருக்கிறான். எங்க அண்ணன் ராவணன் விபீஷணனை கொல்ல வேண்டும் என்று எண்ணிக்கொண்டிருக்கிறான். விடமாட்டான், கொன்றே தீருவான். அதனாலே என் தம்பி விபீஷணனை ராமா நீயோ உன் தம்பி லக்ஷ்மணனோ ஆஞ்சநேயனோ யாராவது ஒருவர் எப்பொழுதும் விபீஷணன் பக்கத்திலே இருந்து அவனை காப்பாற்ற வேண்டும்.
தம்பி என நினைந்திறங்கி தவிரான தகவில்லான் உம்பியைத்தான் உன்னைத்தான் அனுமனைத்தான் எம்பி பிரியானாக அருளுதி யான் வேண்டினேன். கும்பகர்ணன் நடுவுல, ராவணன் முதல்ல, விபீஷணன் மூணாவது. அண்ணனுக்காக உயிரை கொடுத்தான், தம்பிக்கு உயிர் இருக்க ஏற்பாடு செய்தான், தான் உயிரை கொடுத்து வாழ்ந்தான். அதனாலதான் கும்பகர்ணன் அற்புதமான பாத்திர படைப்பு. எதனால? கம்பன் தொட்டதுனால. அந்த காலத்துல எங்க ஊர் தேவகோட்டைங்க, இது புதுக்கோட்டை, அது தேவகோட்டை, மறந்துடாதீங்க. தேவகோட்டையில் அந்த காலத்துல இந்த மிட்டாய் விற்பாங்க. மிட்டாயின்னா அது என்ன மிட்டாய் தெரியுமா? இந்த பால்கோவா மாதிரி பாலில் வெள்ளரிக்காய் பண்ணியிருப்பேன், பாலில் பச்சை மிளகாய் பண்ணியிருப்பேன், பாலில் வெண்டைக்காய் பண்ணியிருப்பேன், எல்லாம் நல்லா இருக்கும், கலர் கொடுத்துருப்பேன். நாங்கள் போய் அண்ணே ஒரு வெண்டைக்காய் கொடுங்க அண்ணே, வாங்கி சாப்பிடுவோம். பால்கோவா பால் ருசி தானே இருக்கும். அண்ணே அந்த பச்சை மிளகா கொடுங்க அண்ணே, பச்சை மிளகாயை வாங்கி சாப்பிடுவான். உரைக்குமா இனிக்குமா? பால்கோவா இனிக்கும் இல்ல, பச்சை மிளகாயும் இனிக்கும், வெண்டைக்காயும் இனிக்கும், பரங்கிக்காயும் இனிக்கும், கொய்யாப்பழமும் இனிக்கும். ஏன்? எல்லாம் பாலால் செய்யப்பட்டவை. அது மாதிரி கம்பனுடைய பாத்திரங்கள் ராவணன் இனிப்பான், வாலி இனிப்பான், கும்பகர்ணன் இனிப்பான், ராமன் இனிப்பான், சீதை இனிப்பாள். எல்லாம் தமிழினால் கம்பன் கவியினால் செய்யப்பட்ட பாத்திரங்கள்.